பன்றியின் குணம் படைத்த சில மனிதர்களை குறித்து இன்று நான் உங்களோடு பேச போகிறேன். இந்த பன்றியை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பன்றிகளுக்கு எல்லா எல்லா பன்றிகளுக்கும் ஒரு குணம் இருக்கிறது. இந்த பன்றிகள் எல்லாம் தரையை பார்த்து கொண்டே அது வாழும். சேரானாலும் சகதியானாலும் சாக்கடையானாலும் அது போகிற இடமெல்லாம் தரையை பார்த்து கொண்டே அது வாழ்ந்து கொண்டிருக்கும். தரையில கிடக்கிற அசுத்தங்கள், தரையில இருக்கிற மற்ற எல்லா விஷயத்தையும் அதை உட்கொண்டு உட்கொண்டு இன்னும் கீழே என்ன கிடைக்கும், இன்னும் கீழே என்ன கிடைக்கும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அது கீழே பார்த்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கும். இப்படி இருந்த பன்றி ஒன்றை ஒரு நாள் பன்றி இறைச்சி விற்கும் ஒருவர் இந்த பன்றியை பிடித்து ரெண்டு கால்களையும் நன்றாக இறுக்கமாக அதை கட்டி நடுவுல ஒரு பெரிய கம்பு ஒன்றை போட்டு அந்த கம்பிலே இதனுடைய கால்களை கட்டி தன்னுடைய தோளிலே போட்டுக்கொண்டு இறைச்சிக்காக, இந்த பன்றியை வெட்டுவதற்காக இறைச்சிக்காக கொண்டு போய் கொண்டிருந்தார். இந்த பன்றியை கட்டி கம்புல கட்டி தோல்ல போடும் பொழுதுதான், தலைகீழாக போடும்போதுதான் இந்த பன்றி முதன் முதலாக வானத்தை பார்க்கிறது. ஐயோ, இவ்வளவு அழகான வானம், இவ்வளவு அழகான மேகம், இவ்வளவு அழகான நட்சத்திரங்கள், இதையெல்லாம் நான் இவ்வளவு நாள் பார்க்காம நான் விட்டுவிட்டேனே, என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக நான் கீழேயே பார்த்து கொண்டு நான் கழித்து விட்டேனே, நான் வானத்தை பார்க்க தவறிவிட்டேனே, என்ன அழகான காட்சிகள், என்ன அழகான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் நான் பார்க்க தவறிவிட்டேனே என்று சொல்லி அந்த பன்றி அப்பொழுதுதான் புத்தி தெளிந்து யோசித்தது. காலம் கடந்து யோசித்து என்ன பயன்? அடுத்த சில மணி நேரத்தில் அந்த பன்றி இறைச்சி கடைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இறைச்சிக்காக அது வெட்டப்பட்டு அது சாகடிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இதே போல இந்த பன்றை போல குணம் படைத்த சில மனிதர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ் நாட்களிலே தரையை பார்த்து கொண்டே, கீழே பார்த்து கொண்டே, பூமியை பார்த்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பூமியில என்ன காரியம் கிடைக்கும், பூமியில நாம் எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி பெரிய ஆளாவது, எப்படி நல்ல பெயர் எடுக்கிறது, எப்படி நாம் அந்த காரியத்திலே நாம் சாதனை படைப்பது என்று சொல்லி பூமியையே பார்த்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உலகத்தின் ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவைதான், உலகத்தின் ஐஸ்வர்யங்கள் நமக்கு தேவைதான். ஆனாலும் இந்த பூமியை பார்த்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்காமல் கர்த்தரை பார்த்து நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. உலகத்தை பார்த்து உலகத்தில் இருக்கிற விஷயங்களிலே திருப்தியாகி சில பேர் தன்னுடைய வாழ்க்கை கழித்து விடுவார்கள். காலம் காலம் சில நாள் கழிந்து விட்ட பிற்பாடு, தங்களுடைய வாழ்க்கையில முதுமை ஏற்பட்டு விட்ட பிற்பாடு, எல்லா நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து விட்ட பிற்பாடு, ஐயோ ஆண்டவரே, இவ்வளவு ஆவிக்குரிய காரியங்கள் உம்மிடம் இருக்கிறதா, இதெல்லாம் நான் விட்டுவிட்டேனே, வேதத்தில் இவ்வளவு அழகான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா, இதெல்லாம் நான் விட்டுவிட்டேனே, பரலோக ராஜ்யத்தை குறித்து படி படிக்கும் பொழுது, இயேசுவை குறித்து வாசிக்கும் பொழுது, ஐயோ இதெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் கழித்து விட்டேன் ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நான் விட்டுவிட்டு என் வாழ்க்கையில உலக காரியத்திற்காக நான் செலவழித்து என்னுடைய நாட்களை நான் வீணடித்து விட்டேன் என்று சொல்லி அவர்கள் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். பிரியமானவர்களே, காலம் கடந்த பின் யோசித்து என்ன பயன்? உலக காரியங்களுக்காக அல்ல, பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் அதன் இரண்டாம் வசனத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்று சொல்லி. இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் நமக்கு தேவைதான், உலகத்தின் விஷயங்கள் நமக்கு மிக மிக அவசியம்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தருடைய கரத்திலிருந்து நமக்கு இறங்கி வருகிற ஆசீர்வாதம், கர்த்தருடைய கரத்திலிருந்து கிடைக்கிற அந்த காரியம் தாமதமானாலும் பொறுமையாக நாம் காத்திருக்கும் பொழுது, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன் என்று சொல்லி, பொறுமையாக அவருக்காக நாம் காத்திருக்கும் பொழுது காத்திருக்கிறவர்களை அவர் ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல, காத்து காத்திருக்கிறவர்களை அவர் கைவிடுகிற தெய்வம் அல்ல, காத்திருக்கிறவர்களை அவர் புறக்கணிக்கிற தெய்வம் அல்ல. நான் தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன், நன்றாக நீங்கள் எழுதி கொள்ளுங்கள், குறிப்பில் எழுதி கொள்ளுங்கள். எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்காக காத்திருக்கிறானோ, கர்த்தரை சார்ந்து கர்த்தரை பார்த்து அவருடைய கைகளிலிருந்து வருகிற ஆசீர்வாதத்திற்காக அவரை சார்ந்து பொறுமையாக இருக்கிறானோ, அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நீங்கள் பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் மோசே அவர்களை வழி நடத்தி செல்லும் பொழுது, ஐயோ எங்களுக்கு சாப்பிடுவதற்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லி நச்சரித்துக் கொண்டிருந்தார்கள். முடிவிலே அவர்களுக்கு காடை கொடுக்கப்பட்டது. காடை என்பது இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு இறைச்சி, உலகத்தில் இருந்து உற்பத்தியாகிற ஒரு இறைச்சி. காடை அது நாலாபுறத்திலே காற்றின் வழியாக அடித்து இந்த உலகத்திலிருந்து தான் அது கொண்டு வரப்பட்டது, குவியலாக அது குவிக்கப்பட்டது. இந்த உலகத்தில் உண்டான காரியமான காடையை சாப்பிட்டு அவர்கள் திருப்தியானார்கள். அப்பா இது ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்குதுன்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற காரியங்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் திருப்தி ஆனார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை பார்த்து வேதனைப்பட்டார், வெட்கப்பட்டார். ஏனென்று சொன்னால் கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க சித்தமாயிருந்தது, திட்டமாயிருந்தது, விருப்பமாயிருந்தது காடை அல்ல, தேவ தூதர்கள் உண்ணுகிற உணவான மன்னாவை கொண்டு இவர்களை திருப்தியாக்க போஷிக்க கர்த்தர் சித்தமாயிருந்தார். ஆனால் கர்த்தருடைய திட்டம்லாம் எனக்கு பெருசல்ல, கர்த்தர் என்ன கொடுக்கிறார் அது விஷயம் அல்ல, எனக்கு இப்பவுமே வேணும், இதுவே வேணும், எப்படி இதை சாதிக்கிறது, எப்படி இந்த உலகத்திலே குறுக்கு வழியில இப்ப இதை எடுத்துக்கொள்வது என்று சொல்லி போய் காடையை சாப்பிட்டு திருப்தி அடையர்களாக நாம் இருக்கிறோம். அப்படியல்ல பிரியமானவர்களே, தேவாதி தேவன் கொடுக்கிற அந்த மன்னா, ஃப்ரெஷ்ஷான அந்த மன்னாவிலே நான் சாப்பிட்டு திருப்தியாவேன் என்று சொல்லுகிற அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் கடந்து வர வேண்டும். உலகத்திலே ஏதோ சாதிப்பதற்காக, குறுக்கு வழியிலே ஏதோ சாதிப்பதற்காக அடுத்தவனை கவித்து விட்டு நம்ம வாழலாம், அடுத்தவனை மிதித்து விட்டு நாம் மேலே செல்லலாம், அடுத்தவனை தனக்கு படிக்கற்களாக மாற்றி அவனை கீழே போட்டு நாம் மிதித்து நாம் மேலே செல்லலாம் என்ற குறுக்கு வழியில் எவ்வளவு வேகமாக நாம் ஓடினாலும் கர்த்தருடைய கரத்திலிருந்து ஐஸ்வர்ய ஆசீர்வாதம் வரும் பொழுது, கர்த்தருடைய கரத்திலிருந்து அந்த உயர்வு வரும் பொழுது அது மேலானவைகளாக இருக்கும். அது ஒரு மேலான ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை. கர்த்தரை நோக்கி நாம் வாழ பழகி கொள்ள வேண்டும். கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒரு தெளிவான ஒரு வைராக்கியம் இன்னைக்கு நமக்குள்ளாக வேணும். என்னோட எனக்கு ஒத்தாசை, எனக்கு வரும் உதவிகள் எல்லாமே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும் என்று சொல்லி நான் தெளிவாக சொல்லுகிறேன். இன்னொரு காரியத்தை, உங்களுக்கென்று இருக்கிற அந்த ஆசீர்வாதம், உங்களுக்கென்று இருக்கிற அந்த உயர்வு எல்லாமே வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கி தன்னுடைய வார்த்தையினால் உண்டாக்கி இன்று வரைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த தேவனிடத்திலிருந்து வருகிற உயர்வு ஆசீர்வாதம் அது அது மட்டும் எனக்கு போதும் என்று நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நேரம் வரும் பொழுது, நான் அடிக்கடி என்னுடைய பிரசங்கத்திலே சொல்லுகிற ஒரு வார்த்தை, எனக்கு பிடித்தமான ஒரு வேத வசனம், தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருக்கிறான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். மாங்காய் மரம் மாங்காய் மாங்கனியை தான் கொடுக்க வேண்டும், தேங்காய் மரம் தேங்காயை தான் கொடுக்க வேண்டும், வாழை மரம் வாழைப்பழ மரத்தை தான் வாழைப்பழம் தான் கொடுக்க வேண்டும். அல்லது மாங்காய் வாழைப்பழத்தை கொடுப்பதற்கோ அல்லது வாழை மரம் மாங்கனி கொடுப்பதற்கோ முயற்சி செய்யக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்தால் தான் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் பூமியை சார்ந்து ஓடி எப்படியாவது அவனை போல நான் வாழ்ந்து விடணும், இவனை போல நான் வாழ்ந்து விடணும் என்று சொல்லி எதையாவது முயற்சி எதையாவது முயற்சி செய்து எதையாவது செய்து இருக்கிறதையும் கெடுத்து விட்டு நிம்மதி இழந்து வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து கடைசியில ஆண்டவரே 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 யோசித்து காலம் சென்ற பின் யோசித்து என்ன பயன்? பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளுங்கள். வானத்தை நோக்கி பாருங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. கர்த்தாவே, இந்த மண்ணுக்காக நான் மாணிக்கத்தை நான் விட்டுட மாட்டேன். மண்ணில் இருக்கிற சில விஷயங்களுக்காக பொன்னான அந்த மாணிக்கம் கர்த்தரை விட மாட்டேன். ஒருவேளை அந்த மண்ணில் இருக்கிற விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது மண்ணோடு போய்விடும். ஆனால் நீங்கள் மாணிக்கத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இயேசுவை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிற்பாடும் கூட இயேசு கிறிஸ்து நம்மை பரலோக ராஜ்யத்தில் நித்திய நித்தியமான வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு நேராக நம்மை நடத்தி சொல்லுவார். பிரியமானவர்களே, மண்ணுக்காக மாணிக்கத்தை ஒருபோதும் விட்டு அட விட்டு விடாதீர்கள். நான் மறுபடியும் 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 சொல்லுகிறேன், இயேசுவை பார்த்து வாழ பழகி கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் தாமதமானாலும் சரி, உயர்வு தாமதமானாலும் சரி, இன்னைக்கு உங்களுக்கு பணம் இல்லாம இருக்கலாம், பணம் கிடைக்கிற அந்த விஷயம் தாமதமானாலும் சரி, ஆண்டவரே உங்ககிட்ட இருந்து வருகிறது எனக்கு போதும், உங்ககிட்ட இருந்து வருகிற உயர்வு எனக்கு போதும் ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தரை நோக்கி நீங்க வாழ பழகினீங்கன்னு சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை பார்த்துட்டே இருப்பார். நீங்க எவ்வளவு பொறுமையா இருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை குறித்ததான ஒரு அழகான பழம்பெறல் பழம்பெரும் ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது.
இயேசுவை போல் அழகுள்ளோர் யாருமில்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை, நான் காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளோர் பூவி எந்தன் வாழ்க்கைதலில் நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நல்ல நேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். நான் உங்களுக்காக பாடுகிறேன். இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரும் இல்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரும் இல்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவரை பூவிலந்தன் வாழ்க்கையது நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நல்ல நேசரே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வேறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டுக் கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கின்றேன். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டுக் கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கின்றேன். பூரண அழகுள்ளவரை பூவிலந்தன் வாழ்க்கைய நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நல்ல நேசரே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். லோக சுக மேன்மையெல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தால். லோக சுக மேன்மையெல்லாம் எந்தனை கவர்ச்சித்தால், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தால். பூரண அழகுள்ளவரை பூவிலந்தன் வாழ்க்கையாது நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நல்ல நேசரே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். தீனந்தோறும் உம்மில் உள்ள அன்பில் என்னை பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. தீனந்தோறும் உம்மில் உள்ள அன்பு என்னில் பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. பூரண அழகுள்ளவரை பூவிலந்தன் வாழ்க்கையாது நீரே போதும் வேறே வேண்டாம் எந்த நல்ல நேசரே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். பிரியமானவர்களே, இந்த மண்ணுக்காக அந்த மாணிக்கத்தை நீங்க விட்டுறாதீங்க. இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். அவர் உயர்வை தருவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தீர்கள். ஏற்ற நேரத்தில் ஏற்ற உயர்வு உங்கள் வாழ்க்கையில வரும். பன்றியை போல அல்ல, இயேசுவை பார்த்து நீங்கள் மேலே பார்த்து, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள்.